அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழகத்தில் மத வழிபாட்டு தலங்கள் கட்டப்படுவதற்கு முன்பாக அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் விண்ணப்பங்கள் விண்ணப்பிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர்களுடைய அனுமதியின் பெயரிலேயே அந்த கட்டிடங்கள் கட்டப்பட வேண்டும் என்கின்ற அரசு ஆணை ஏற்கனவே நடப்பில் இருப்பதை நாம் எல்லாம் அறிவோம். அதற்கு ஏற்ப பள்ளிவாசல்கள் கட்டப்படுவதற்கு விண்ணப்பிக்கப்பட்ட விண்ணப்ப படிவங்கள் பல மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் எந்தவிதமான நகர்வும் இல்லாமல் நீண்ட நெடுங்காலமாக கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன என்கிற குறைபாடுகள் நமக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த நிலையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மிகச்சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில் இது பற்றிய புகார்களை தெரிவித்து தீர்வு தரப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அண்மையில் அரசு ஆணையாக ஒரு புதிய தீர்வு நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன்படி பள்ளிவாசல்கள் கட்டப்படுவதற்கு அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கப்பட்ட விண்ணப்ப படிவங்களை முறையாக பரிசீலனை செய்து மாவட்ட ஆட்சியர், கலெக்டர் அதிகபட்சம் ஒரு மாதத்திற்குள்ளாக அதற்குரிய பதிலை தந்தே ஆக வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே மஸ்ஜிதுகள் கட்டப்படுவதற்கான விண்ணப்ப படிவங்கள் தரப்பட்டாலே அதிகபட்சம் ஒரு மாதத்திற்குள்ளாக நமக்கு தீர்வு கிடைத்தாக வேண்டும். அதற்கு பிறகு உள்ளாட்சி நிர்வாகங்களிலே முறையான அனுமதியை பெற்று நாம் கட்டிடங்களை கட்டிக்கொள்ளலாம். எனவே ஏற்கனவே பள்ளிவாசல்கள் கட்டப்படுவதற்காக விண்ணப்பிக்கப்பட்ட விண்ணப்ப படிவங்களை தக்க பரிசீலனை செய்து அனுமதி தருமாறு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சகோதரர்கள் மாவட்ட நிர்வாக அலுவலகங்களை அணுகி கேட்கலாம்.
Snow Music Studio.
அப்படி கேட்டு அதிகபட்சம் ஒரு மாத காலத்திற்குள்ளாக தகுந்த தீர்வு கிடைக்கப்பட பெறவில்லை என்றால் தயவு செய்து தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தை நீங்கள் அணுகுங்கள். முறையாக உங்களிடத்தில் உள்ள ஆவண பிரதிகளை பெற்று அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களோடு தொடர்பு கொண்டு பள்ளிவாசல்கள் கட்டப்படுவதற்கான அனுமதிகளை இன்ஷா அல்லாஹ் விரைவிலேயே பெற்று தர முடியும் என்கிற நம்பிக்கை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அதற்கேற்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்பு சகோதரர்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்வேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.